ஹலோ நண்பா, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான வீடியோவில் என்ன பண்ணோம்னா Kerala lottery guessing தான் பார்க்க போகிறோம். Kerala lottery guessing ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் இன்றைக்கி எடுத்து கொடுக்க போகிறோம். 5/8/2024க்கான வின் வின் 781 தான் கொடுக்குற நம்பரு. Kerala lottery guessing ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் நம்பரை எடுத்து கொடுக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் போகிற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் இன்றைக்கி நம்ம ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங் கொடுப்போம். அதுக்கு முன்னாடி சேனலை மட்டும் புதுசாக வாட்ச் பண்ணிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. நம்ம போட்ட வீடியோவை நீங்கள் எடுத்து பாருங்கள், நம்ம எப்படி வெற்றி கொடுத்துருக்கோம்னா. ஃபஸ்ட்டு வந்து ஆல் போர்டு வந்து பார்த்தோம்னா, ஆல் போர்டு பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் சிங்கிள் நம்பர் தான் கொடுப்போம். எல்லோரும் மாதிரி அதிக நம்பர்லாம் கொடுக்க மாட்டோம். என்னை பொறுத்தவரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஆல் போர்டு அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 2 வந்து ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வருவதற்கான வாய்ப்பு வந்து அதிகபட்சம் இருக்குது. உங்கள் கெஸ்ஸிங்கில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். 2 வந்து ஆட்டத்தில் நிச்சயம் வந்து வரப்போகுது. இந்த 2 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறத சொல்கிறேன். உங்கள் கணிப்பில் இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 2 நமக்கு நிச்சயம் ஆட்டத்தில் ரிப்பீட்டடாக இறங்க போகுது. போன மந்தில் 2 வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் விட்டு நமக்கு வந்துக்கிட்டே இருந்துச்சு. அதுபோல் இனி வரும் தேதிகளில் நமக்கு இந்த 2 அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கோம். உங்கள் கெஸ்ஸிங்கில் அந்த 2 வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். இந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். சிங்கிள் டிஜிட்டில் இந்த 2 எந்த போர்டில் வருது அப்படிங்கிறதையும் சொல்கிறேன். A board, B board, C board, 3 போர்டுலையும் வரக்கூடிய பெஸ்ட்டான 2 நம்பர் தான் பார்க்க போகிறோம். ஏ போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 4 இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். ஆல் போர்டில் நான் 2 சொல்லியிருக்கேன். ஏ போர்டில் நமக்கு 4 வந்து நமக்கு ஒரு பெஸ்ட்டான ஒரு கணிப்பு நம்பராக இருக்க போகுது. இந்த ஏ போர்டில் இந்த 4 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 7 நமக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். 7 வராத பட்சத்தில் 4, 4 வராத பட்சத்தில் 7 வந்து நிச்சயம் வரும். 7 நமக்கு 80% இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பராக இருக்கும். பி போர்டில் நமக்கு 6, பி போர்டில் 6 வந்து இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். பி போர்டில் நமக்கு 6 வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்கும். இந்த 6 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் 1 இறங்கக்கூடிய ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக இருக்க போகுது. ஏ போர்டில் 4 7, பி போர்டில் 6 1, நமக்கு வந்து இம்பார்ட்டன்ட் நம்பர் தான். சி போர்டில் நான் சொல்லியிருந்தேன் எந்த நம்பர் வரும்னா, சி போர்டில் நான் சொன்ன ஆல் போர்டு நம்பரு 2. அந்த 2 சி போர்டில் இறங்கக்கூடிய ஒரு சான்சஸ் வந்து அதிகபட்ச வாய்ப்பு வந்து இருக்குது. அதனால தான் கொடுத்து வச்சுருக்கேன். அந்த 2 நமக்கு 100% சி போர்டில் தான் இறங்கக்கூடிய ஒரு வேல்யூபிளான நம்பர் இருக்கும். சி போர்டில் 2, அந்த 2 வராத பட்சத்தில் சப்போர்ட் நம்பர் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து 0. இதுதான் நம்மளோட சி போர்டில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு வேல்யூபிளான நம்பரு. ஏ போர்டில் நமக்கு 4 7, பி போர்டில் 6 1, சி போர்டில் 2 0. உங்கள் கெஸ்ஸிங்கில் உங்கள் கணிப்பில் வரக்கூடிய நம்பராக இருந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். கடைசியாக பார்க்கக்கூடிய நம்பரு பாக்ஸ் நம்பர் தான் பார்க்க போகிறோம். பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா ஏபிசி பாக்ஸ் நம்பர் ஒரு பெஸ்ட்டு 3 டிஜிட் நம்பர் தான் கொடுக்க போகிறோம்.
என்னை பொறுத்த வரையிலும் ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பர் அப்படிங்கிறதுல 768, சி போர்டில் 8 நமக்கு
வந்து வச்சு 768 இந்த மாதிரி ஒரு நம்பர் வந்தால் நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். என்னோடய கணிப்பில் கொடுக்கக்கூடிய நம்பர் ஒரு தரமான ஒரு கெஸ்ஸிங்காக இருக்கும். 219 219 768 ஒரு இம்பார்ட்டன்ட் நம்பராக நமக்கு வரக்கூடிய ஒரு நம்பர் தான் இது. அடுத்து பார்த்தோம்னா 163, 163 நமக்கு ஒரு பெஸ்ட்டான நம்பரு.
அடுத்து பார்த்தோம்னா
412 சி போர்டில் 2 சொல்லியிருந்தோம். ஸ்ட்ராங்காக அப்படியே கூட நமக்கு வந்து பாக்ஸில் இறங்கக்கூடிய ஒரு நம்பராக இருக்கும் 412.
அடுத்து 219 ஏ போர்டில் வந்து 2 நம்ம கொடுத்துருப்போம் ஆப்போசிட்டில் மாற்றி. அடுத்து 572,
572. கடைசியாக வரக்கூடிய பெஸ்ட்டான நம்பர் பார்த்தோம்னா 836. இதான் என்னோடய வேல்யூபிளான ஒரு பெஸ்ட்டான நம்பராக இருக்க போகுது. என்னையை பொறுத்த வரையிலும் 768, 163, 219, 412, 572, 736. இதுதான் என்னோட கெஸ்ஸிங்கில் வரக்கூடிய ஒரு பெஸ்ட்டான ஒரு நம்பராக இருக்கும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் வெற்றியோட பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.